Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதிலேருந்து ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரெகுலராக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு இலக்கண பகுதியில். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் கேட்டால் எத்தனை கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஐயனாரிதனார். விழுமின் எழுமின் அயராது உழைமின் என கூறியவர் விவேகானந்தர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று கூறியவர் கபிலர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மீனாட்சி சுந்தரனார். செல்வத்து பயனே ஈதல், இது புறநானூறுல அந்த வரி இடம்பெற்றிருக்கு. இந்த செல்வத்து பயனே ஈதல் என கூறியவர் நக்கீரர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரியை சொன்னவர் வந்து கணியன் பூங்குன்றனார். இந்த வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. தீதும் நன்றோ பிறர் தர வாரா என்ற வரி புறநானூறுல இருக்கு. இந்த வரியை பாடினவர் வந்து கணியன் பூங்குன்றனார். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தலும் அதனினும் இளமை என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொன்னவர் குடபுலவியனார். புறநானூறுல இந்த வரி இருக்கு. நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் என்ற வரி புறநானூறுல இருக்கு. வரியை சொன்னவர் வந்து நரிவெரு தலையார். இன்னாது அம்ம இவ்வுலகம் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. இந்த வரியை சொன்னவர் வந்து பக்குடுக்கை நன்கணியார். உண்டால் அம்ம இவ்வுலகம் புறநானூறுல இருக்கு. சொன்னவர் வந்து கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையான என்ற வரி இடம்பெற்றது புறநானூறு. இந்த வரியை சொன்னவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. மயக்குற மக்களை எல்லாருக்கும் பயக்குறை இல்லை என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. சொன்னவர் பாண்டியன் அறிவுடை நம்பி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னவர் அதிவீரராம பாண்டியர். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகம் என்று சொன்னவர் அதிவீரராம பாண்டியர். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. சொன்னவர் வந்து பொன்முடியார். அடுத்தது ஔவையார் சொன்னது. இது எல்லாமே நம்ம லைன்ஸ் மட்டும் பார்க்கலாம்.
கற்றது கைமணளவு கல்லாதது உலகளவு என சொன்னவர் ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும், அரிது அரிது மானிடராய் மானிடராதல் அரிது, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் திரும்ப வருவதில்லை. இந்த வரி எல்லாமே யார் வந்து சொன்னாங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக அடிக்கடி இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அடிக்கடி கேட்குற பாயிண்ட்ஸை கொட்டேஷன் நோட் பண்ணிக்கோங்க. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என்று சொன்ன நூல் வந்து கலித்தொகை. நல்லவர்க்கில்லை நாளும் கோலும் என்று சொன்னவர் சம்பந்தர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று கூறியவர் திருநாவுக்கரசர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று சொன்னவர் திருநாவுக்கரசர். அடுத்தது திருமூலர் சொன்னது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என சொன்னவர் திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவில்லர், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். அந்த லைன்ஸ் எல்லாமே யார் சொன்னாங்கன்னா திருமூலர் தான் வந்து சொல்லியிருக்காரு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று சொன்னவர் ஆண்டாள். சிந்தையின் நிறைவே செல்வம் என்று கூறியவர் குமரகுருபரர். கல்வி அழகே அழகு என்று கூறியவர் குமரகுருபரர். பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமையுடையது என்று சொன்னவர் குமரகுருபரர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். தையலை உயர்வு செய் என்று கூறியவர் பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உயர்ந்துள்ளது கவிதை இன்ப உருவெடுப்பது கவிதை என்று சொன்னவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது நாமக்கல் கவிஞருடையது. தமிழன் என்று சொல்லடா தமிழை நிமிர்ந்து நில்லடா, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கோர் குணம் உண்டு. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் நாமக்கல் கவிஞர்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். மதம் அறிவை கெடுக்கும் என்று சொன்னவர் பெரியார். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று சொன்னவர் பெரியார். பெண் இருட்டறையில் உள்ளதடா உலகம், பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்று சொன்னவர் பாரதிதாசன். கண்ணிலே நீர் எதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு என்று சொன்னவர் கண்ணதாசன். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறு ஒன்று அறியேன் பராபரமே என்று சொன்னவர் தாயுமானவர். ஆசைக்கோர் அளவில்லை அகிலம் மெல்லாம் கட்டி ஆளினும் சொன்னவர் தாயுமானவர். என்றுமுள தென்தமிழ் என்று சொன்னவர் கம்பர். ஓர் அணுவினை சதக்கூறிட வேண்டும் என்று சொன்னவர் கம்பர். ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று சொன்னவர் கம்பர். பாட்டாளிக்கு உயர்வு கிடை ஓய்வு கிடைப்பது சமூக நீதிகளுள் ஒன்று என்று சொன்னவர் அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொன்னவர் அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர் அறிஞர் அண்ணா. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற வரியை சொன்னவர் அறிஞர் அண்ணா. மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் என்ற வரியை சொன்னவர் கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும் என்று சொன்னவர் கண்ணதாசன். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று கூறியவர் பாரதிதாசன். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்று சொன்னவர் பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம் நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொன்னவர் பாரதிதாசன். அடுத்து பாரதியாருடைய கொட்டேஷன். ஓடி விளையாடு பாப்பா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், அச்சமில்லை அச்சமில்லை, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். வரியை சொன்னவர் வந்து பாரதியார். அடுத்தது ராமலிங்க அடிகளாரினுடைய வரிகள். அம்பல பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் அருட்பாட்டு என்று சொன்னவர் ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னவர் ராமலிங்க அடிகளார். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் என்று சொன்னவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் அந்த வரி இருக்கு. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏ ஏற்றுவர் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற வரியை சொன்னவங்க வந்து இளங்கோவடிகள்.
அறிவானும் நானே அறிவிப்பானும் நானே என்று சொன்னவர் காரைக்கால் அம்மையார். மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல்வரப்பில் வழுக்கி இறந்தவனும் உண்டு என்று சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். மனிதரின் மனநிலை இருள் மருள் தெருள் அருள் என்று சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். தேசியமும் தெய்வீகமும் தமது இரு கண்கள் என்று சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று சொன்னவர் அம்பேத்கர். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று சொன்னவர் அம்பேத்கர். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று சொன்னவர் திருவிகா. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று சொன்னவர் திருவிகா. பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என்று சொன்னவர் திருவிகா. யார் காப்பார் என தமிழன்னை ஏங்கிய போது யான் காப்பேன் என்று கூறியவர் உவேசா. வேலை தெரியாத தொழிலாளி தம் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் சொன்னவர் காந்தியடிகள். நெடுந்தொலைவில் உள்ள பெரிய பனைமரத்தின் உருவத்தை புல்நுனியில் தேங்கிய சிறு பனித்துளி மிக தெளிவாக காட்டும் என்று சொன்னவர் கபிலர். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தருமம் என்று சொன்னவர் ராணி மங்கம்மாள். இந்திரன் போல் உடல் முழுவதும் கண்களை உடையவராயினும் உமது பாடல் குற்றம் உடையதே என்று சொன்னவர் நக்கீரர். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று சொன்னவர் வள்ளிக்கண்ணன். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என தம் கல்லறையில் எழுத சொன்னவர் ஜியு போப். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று சொன்னவர் கண்ணதாசன். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னவர் கெல்லட். திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று சொன்னவர் கி ஆ பெ விஸ்வநாதம். இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழில் இலக்கண பகுதியில் தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி தான் பார்த்தோம். கண்டிப்பாக அதில் இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. முக்கியமானது க லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.